அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, இந்த நாள் நாம் கா காண்கிற காரியம் அளவற்ற பொக்கிஷம். இது அளவில்லாத ஒரு பெரிய பொக்கிஷம். சரி, இந்த வார்த்தைக்கு எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் நாற்பதாம் வசனம் பாருங்கள். இப்போ நமக்கு முன்பாக இருந்த பரிசுத்தவான்கள், இந்த பரிசுத்தவான்கள் எல்லோரும் இப்பொழுது பரலோகத்திற்கு புறம்பாக தான் இருக்கிறார்கள். முன்னாடி இருந்த எல்லாருமே சரி, ஒருவரும் பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. ஏனென்றால் இங்கே நாற்பதாம் வசனம் பதினொன்று நாற்பது எபிரேயரில் சொல்கிறாரு, அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணர் ஆகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். இப்போ நம்ம போனாதான் நம்மளோடு அவங்க உள்ளே வர முடியும், பரலோகத்துக்குள்ளே போக முடியும். அப்படி என்ன ஒரு விசேஷித்த நன்மையானதொன்றுன்னு பார்த்தீங்கன்னா, ரட்சிப்புங்க. ரட்சிப்பு தான். அது நமக்கு வந்து ஒரு கிஃப்டாக கிடச்சிது, கிருபையினால் கிடச்ச அந்த ரட்சிப்பு. அந்த ரட்சிப்புனால் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமில்லை, விடுதலை கிறிஸ்துவின் மூலியமாக கிடைத்தது. நாம் அவரை ஏற்றுக்கொண்டோம். அவர் நம்மை காட்டிலும் விசுவாசத்தில் நிறைவானவர்கள். ஆனால் அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. தாவீதிலிருந்து எல்லோருக்கும் ரட்சிப்பை அடையும்படியாக அவர்கள் எவ்வளவாக தாவீது எல்லோரும் சரி, பரிசுத்தவான்கள் எல்லோருக்கும் ரட்சிப்பை கேட்டு பார்த்தார்கள். ஆனால் ஒருவருக்கும் அந்த ரட்சிப்பை கொடுக்கல. நமக்கு வேண்டி தேவன் தம்முடைய கிருபையினால் ஈந்தளித்த ரட்சிப்பு இதுதான் அளவற்ற ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தினுடைய விலை மதிக்க முடியாத அந்த பொக்கிஷம் நமக்கு இனாமாக கிடைச்சதுனால நமக்கு அதோடைய வேல்யூ தெரியாமல் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு காரியம், நம்மை காட்டிலும் ரொம்பவும் நிறைவான பரிசுத்தத்தில் இருந்தவங்க. இங்கே தாவீதை குறித்து என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று தேவன் சொல்கிறார். அப்படிப்பட்ட தாவீதை கூட பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. இப்போ நமக்கு வேண்டி அவர்கள் எல்லாரும் காத்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் ரட்சிப்பை அடைந்தோம். இலவசமாக கிடைத்த அந்த ரட்சிப்பு கிறிஸ்துவின் மூலியமாக கிடைச்சது. அந்த கிறிஸ்துவின் மூலியமாக தான் நாம் பரலோகத்திற்கு உள்ளாக செல்வதற்கு இந்த ரட்சிப்பை பற்றி கொள்ளும்போது, கிறிஸ்து வருகையின் போது அவர் மூலமாக நாம் பரலோகத்துள் போகும்போது நம்மோட நமக்கு முன்பாக இருந்த பரிசுத்தவான்கள் எல்லோரும் நமக்கும் நம்மோடு தான் உள்ளே வர முடியும். அப்போ எண்ணி பாருங்கள், இந்த ரட்சிப்புடைய எவ்வளவு பெரிய ஒரு வேல்யூன்னு. நாம் அந்த ரட்சிப்பை அறியாமலும் அதை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறனால தான் அநேக சில காரியங்களை நம்ம துணிந்து செய்து விடுகிறோம். அறிந்தும் இது இந்த செயல் தீமையான செயல் என்றும் என்றும் நாம் அறிந்து செய்கிறோம். ஆனால் இந்த ரட்சிப்பு உள்ள காரியம் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரிய பொக்கிஷம் நமக்கு கிடைச்சது. அது நம்ம நம்முடைய கிரிகையினால் ஒன்றுமே அல்ல, அது தேவனுடைய ஈவு. அதனால் பெற்றுக்கொண்டோம் இந்த ரட்சிப்பை. ஆனால் அவர்கள் எவ்வளவோ கடினப்பட்டார்கள், எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு ரட்சிப்பு நமக்கு கிடைச்சிது. அதனால் இதுதான் பொக்கிஷம் என்பது. இந்த உலகபூர்வமான என்ன காரியம் வந்தாலும் அது எல்லாமே அழிந்து போகும். ஆனால் நம்மை பரலோகத்துக்குள்ளே கொண்டு சேர்ப்பதே நமக்கு கிடைத்த ரட்சிப்பு தான். அதை தான் கெட்டியாக நம்ம பிடித்து கொண்டு நாம் அதை தான் முழுமையாக கிறிஸ்து வருகையின் வரை இந்த ரட்சிப்பை நாம் காத்து கொள்ளும் பொழுது மாத்திரம்தான் நாம் அவரோடு கூட செல்ல முடியும். சரி, இந்த நாளிலும் நாம் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உமது நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.